தர்மபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், தேர்தல் முடிவு என்ன ஆனது, எல்லாரோட எதிர்பார்ப்பும் என்னவா இருந்தது அப்படின்னா, பாமக அங்க என்ன நிலை, பாமகவோட வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கா, வளர்ந்துருக்குதா, அல்லது கடந்த காலத்தை விட பின்னோக்கி போயிருக்குதா அப்படின்றத எல்லாரோட எதிர்பார்ப்பா இருந்தது. ஆனா இன்னைக்கு களமே வந்து உங்களோட எதிர்பார்ப்பே ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஈரோடு கிழக்கு அந்த இடைத்தேர்தலை பத்தியும் நாம பார்க்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரோடு கிழக்குல சுமார் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓட்டு வந்து திமுக கூட்டணி அங்க வாங்குறாங்க. அதே தேர்தலில் அதே இடத்துல போட்டியிட்ட ஆண்ட கட்சி, அதாவது அதிமுக வந்து அந்த இடத்துல சுமார் நாற்பத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்குறாங்க. அப்போ நாற்பத்தி மூணாயிரம் ஓட்டு ஏற்கனவே இருந்த முன்னாள் முதல்வர், தற்போது எதிர்கட்சி தலைவர், முன்னாள் அமைச்சருங்க, இன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் ஏன்னா ஒட்டும் அவங்க கிட்ட பணபலமும் இருக்கு, அதிகார பலம் ஏற்கனவே இருந்தவங்க அப்படின்றதுனால அத்தனை பேரும் சேர்ந்து களமாடி அவங்க வந்து சுமார் இருபத் நாற்பத்தி மூணாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க. அந்த இடத்துல திமுக, அதிகாரத்துல இருந்த திமுக, பணபலத்தோட அதிகார பலத்தோட இருந்த திமுக சுமார் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்குறாங்க. அந்த இடத்துல இன்னொன்னு நாம கவனிக்க வேண்டிய விஷயம், நாம் தமிழர் கட்சி. ஆனா இதெல்லாம் நம்ம ஒதுக்கிட்டு தான் போனோம். ஆனா இந்த மீடியாவுக்கு நீங்க எல்லாம் பேசுறீங்களே, அதனால வந்து நான் அதுக்கு சொல்றேன். அந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி எட்நூறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்படியே இப்போ நம்ம விக்கிரவாண்டிக்கு வந்துருவோம். விக்கிரவாண்டியில பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க வந்து பாமக எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கு அப்படின்றத விட நாம் தமிழர் எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். நாம் தமிழர் கட்சி சுமார் அதே ஈரோடு கிழக்கு தேர்தலில் எவ்வளவு ஓட்டு வாங்கினதோ அதே ஓட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாத்தீங்கன்னா திமுக சுமார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குக்கு மேல வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாமக ஐம்பத்தாறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்குல என்ன ஓட்டு வாங்கினாங்களோ அதே ஓட்டு இன்னும் நானூறு ஓட்டு குறைவா தான் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா இதுல முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாமக அந்த கட இப்ப சமீபத்துல வந்து விக்கிரவாண்டி அதே சட்டமன்ற தொகுதி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டது. அந்த நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடும் போது விக்கிரவாண்டி தொகுதி வாரியா பார்க்கும்போது சுமார் முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க பாமக. ஆனா திமுக அந்த இடத்துல சுமார் தொண்ணூறாயிரம் ஓட்டுக்கு மேல வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இதுலதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துல பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கூடுதலா வாங்கினவங்க இந்த தேர்தல்ல குறைஞ்சிருக்கு அதிமுகவுடைய தேர்தல் புறக்கணிப்பால. அப்படி இருக்கிற பட்சத்துல பாமக இந்த இடத்துல வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருந்த பாமக இன்னைக்கு இருபதாயிரம் ஓட்டு கூடுதலா பெற்று ஐம்பத்தாறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதுல வந்து பாமக எந்த ஒரு தேர்தலா இருந்தாலும், பாமக இல்லை, எந்த ஒரு தேர்தலா இருந்தாலும் இடைத்தேர்தலை பொறுத்தவரை அது ஆளுங்கட்சி பெரும்பான்மையா ஜெயிக்கும். எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஏற்கனவே வாங்கின வாக்கே நாம வாங்கிடணும் அப்படின்னு தான் போட்டி போடுவாங்க. ஆனா இந்த முறை பாமக வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் ஓட்டு வாங்கி கூடுதலாக கடந்த தேர்தலை விட கூடுதலாக சுமார் இருபதாயிரம் ஓட்டு அதிகமா பெற்று இரண்டாம் இடத்துல வந்திருக்கு.